ஆஹா, மழை வேற வர போகுதாட்டுக்கே. போச்சு, வசமா மாட்டினேன். ஆத்தாடி, கரடிகள்லாம் கிட்ட வருது. இந்த இடி மழையில என்னை யாருதான் காப்பாத்துவாங்களோ?
ஏமா ஏமா சோகமா இருக்கிய?
என்னத்தடி செய்ய, ஒத்தேல புள்ளைய அனுப்பியிருக்க, பிறகு சோகமா இல்லாம பல்ல காட்டி சிரிச்சுட்டாடி இருக்க முடியும்.
ஏமா ஏமா, உங்க புள்ள என்ன ஒத்தேலையா போயிருக்கா? அதான் அவ கூட சக்தி வாய்ந்த டைனோசர் எலும்பு கூடும் போயிருக்குல்ல, அப்புறம் ஏமா வருத்தப்பட்டுட்டு இருக்கிய?
அது இல்ல கோபாலு தம்பி, என்ன இருந்தாலும். எம்மாடி, என்ன போட்டோ கீழே விழுந்துட்டு. ஏ ஆண்டவா, பிறந்த நாள் அதுமா எடுத்த போட்டோ கீழே விழுந்து நொறுங்கிட்டேன். எம்மாடி, இது ஏதோ அவச கொடை மாதிரில இருக்கு. இமய மலையில என் புள்ள என்ன கஷ்டப்படுறாளோ. என்ன காப்பாத்த யாருமே இல்லையா? ஜஸ்ட் மிஸ், இடி என் மேல விழுந்திருக்கும்.
நெக்ஸ்ட்.
மாஸ்டர், இந்த விண்கல்லோட பேரு அஸ்தலாகஸ் பொலாந்தியஸ்.
ஆஹா, இது வேண்டாம், அடுத்தது. ஓ my God, என்ன ரோபோட்டிக் சிக்னல் டிரான்ஸ்மிட் ஆகுது?
மாஸ்டர், ஒருவேளை விக்கியா இருக்குமோ?
வாட், விக்கியா?
ஆமா மாஸ்டர், ஒருவேளை விக்கியா இருந்துச்சுன்னா?
சரியா சொன்னீங்க, இது விக்கியா கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. எலும்புக்கூடு அரசனோட கிரகத்துல இருக்கிற எலும்புக்கூடு வீரர்கள்லாம் நம்ம பூமிக்கு அடியில இருந்து வெளியே வர்ற மாதிரி அவன் கிரகத்துல மாட்டின நம்ம விக்கி ரோபோட்டும் பூமிக்கு அடியில இருந்து வெளியே வர வாய்ப்பு இருக்குது. ரோபோட்ஸ், உடனடியா அந்த ரோபோட்டிக் சிக்னல் உலகத்தோட எந்த இடத்துல இருந்து சிக்னல் டிரான்ஸ்மிட் ஆகுதுன்னு செக் பண்ணுங்க.
Yes master, scanning the radiation signal. Scanning, scanning, scanning.
மாஸ்டர், கண்டுபிடிச்சிட்டேன். இமயமலையிலிருந்து சிக்னல் டிரான்ஸ்மிட் ஆகுது.
வாட்? இமயமலையில இருந்தா? அப்படின்னா விக்கி ரோபோட் இமயமலையிலயா இருக்கா?
மாஸ்டர், சுக்கி அக்காவும் இமயமலைக்கு தானே போயிருக்காங்க. அப்படின்னா
<laughs> அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழிச்சு அவிய ரெண்டு பேரும் மறுபடியும் சந்திக்க போறாவன்னு அர்த்தம்.
ஆத்தாடி ஆத்தா, இடி விழுந்து 10 நிமிஷத்துக்கு மேல ஆகுது, இன்னும் கரண்ட் தாக்கு அடிச்சிட்டு கிடக்குது. ஆஹா, வந்துட்டாய்ங்க ஐயா, வந்துட்டாய்ங்க. மொத்த கரடிகளும் மறுபடியும் வந்துட்டாங்களே. ஆத்தாடி, குழி என்ன பெருசாயிருச்சு. ஒருவேளை பூமி கடியில இருந்து எலும்பு கூடுக வேற வரப்போகுதா? கொடூரமான கரடிங்க ஒரு பக்கம், எலும்பு கூடு ஒரு பக்கம், நான் வசமா மாட்டினேன். போச்சு, எல்லாம் போச்சு. யாராச்சும் என்ன காப்பாத்துங்க, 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 காப்பாத்துங்க.
நாயகன் மீண்டும் வரான், எட்டு திக்கும் பயம்தானே.
விக்கி,
சுக்கி அக்கா, என்னாச்சுக்கா உங்களுக்கு? உங்களை ஏன் கட்டி போட்டிருக்கிறாங்க? நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
விக்கி, என்னை ஏமாத்திட்டாங்கம்மா. நீ மட்டும் இப்ப வரலன்னா நான் கரடிகளுக்கு இரையா
சுக்கி அக்கா, அழாதீங்க அக்கா, ப்ளீஸ் நில்லுங்க சுக்கி அக்கா, கட்ட அவுத்து விட்டுறேன்.
தங்கச்சி.
சுக்கி அக்கா, அழாதீங்க அக்கா. இந்த உலகத்துக்கு என்ன பிரச்சனை எல்லாமே முழுசா சொல்லுங்க.
நீ இல்லாத நேரத்துல இவ்வளவு விஷயம் நடந்திருக்குதுடி.
என்ன சுக்கி அக்கா சொல்றீங்க? நான் இல்லாத நேரத்துல இவ்வளவு விஷயம் நடந்திருக்குதா?
ஆமாடி விக்கி, நாங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அந்த எலும்பு கூட அரசனை அழிக்க முயற்சி செஞ்சோம். ஆனா அந்த ஆவி சூழ்ச்சி பண்ணி பூமாரி மாதிரி வந்து என்னோட டிராகனோட பற்களையும் தூக்கிடுச்சு, என்னோட டைனோசர் எலும்பு கூடோட சக்தியையும் தூக்கிடுச்சு. அந்த மோதிரத்தோட சக்தி இல்லாம இந்த டைனோசர் எலும்பு கூடு சாதாரண ஒரு சிலைதான் விக்கி. டைனோசர் எலும்பு கூடு இல்லாம நான் எப்படி வீட்டுக்கு போறது?
சுக்கி அக்கா, உங்களை பத்திரமா வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது என்னோட கடமை. ஒரு நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணுங்க, நான் ஃபுல் சார்ஜ் ஏத்திட்டு வந்துடுறேன்.
சிறுத்தை குட்டி, என்ன மன்னிச்சிடுமா, என்னை ஏமாத்திட்டாங்க.
Extracting power source from station. Power extraction mode on. I am ready.
ஏய் ஏய் விக்கி, மெதுவா போ, மெதுவா போ.
Jukki அக்கா, I am a robot. நீங்க எதுக்கு பயப்படுறீங்க? யாம் இருக்க பயமேன்.
எனக்கு எலும்பு கூடு மேல போறது கூட பயமே இல்ல, ஆனா ஒட்ட பிடிச்சிட்டு போறதுதான் பயமா இருக்குது.
சுக்கி அக்கா, கெட்டியா பிடிச்சுக்கங்க, 10 நிமிஷத்துல போய் சேர்ந்துடலாம்.
ஏய் ஏய், பாத்து பாத்து, மெதுவா போ, மெதுவா போ. Stop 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 stop. அடடடா, இங்கேயும் மழையா? வாடி விக்கி, நீ உள்ள வா. உன்னை மட்டும் எங்க வீட்ல பார்த்தவனா எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவாவ.
I am very sorry Chukki அக்கா, நான் உடனடியா அமெரிக்காவுக்கு போகணும். அமெரிக்காவில் சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி மாஸ்டரை சந்திச்சு இந்த உலகத்தை காப்பாத்துறதுக்கான வழியை தேடி கண்டுபிடிக்கணும்.
சரி, கூப்பிட்டா வர மாட்டேங்க. சரி, பார்த்து போயிட்டு வா. என்ன?
ஓகே சுக்கி அக்கா, பாய்.
மின்னல் மாதிரி வர மின்னல் வேகத்துல போறா. ஆத்தாடி ஆத்தா, டிராகனோட பல்லு அவிய கிட்ட போயிருச்சு. டைனோசர் எலும்பு கூட கட்டுப்படுத்துற மோதிரமும் அவிய கிட்ட போச்சுன்னு சொன்னா எல்லாரும் என்ன செய்வாவ? சிரித்த மாதிரி சீறிக்கிட்டு போனடே, இப்படி கடைசியில ஏமாந்துட்டு வந்துட்டேனே. அந்த டிராகனோட பல்ல எடுத்து கொடுத்த ஆவிக்கு இந்நேரத்துக்கு எலும்பு கூட அரசே பாராட்டு மலைய பொங்கி தள்ளியிருப்பா.
இந்த டிராகன் பற்களின் சக்தி என்னை காயமடையச் செய்கிறது.
என் அருமை மகளே, உன்னை எண்ணி பெருமைப்படுகிறேன். நீ அருமையான காரியத்தை செய்து வந்திருக்கிறாய்.
அம்மா, அது மட்டும் இல்லம்மா, இதோ இங்க பாருங்கம்மா. அந்த அரை டவுசர் எலும்புக்கூடு டைனோசரை கட்டுப்படுத்துற இந்த மோதிரத்தையும் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். இனி அந்த அரை டவுசரால இந்த டைனோசர் எலும்பு கூட கட்டுப்படுத்த முடியாது. அது மட்டும் இல்ல மம்மி, இந்நேரத்துக்கு அந்த அரை டவுசரு இமயமலையில கரடி கிட்ட சிக்கி சின்ன பின்னாமா இருப்பா.
அது சரி, அவர்கள் பதுங்கி இருக்கும் இடத்தை கண்டுபிடித்தாயா?
அது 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 அரசே.
யா சுக்கி, நீங்களாம் எந்த இடத்துலப்பா ஒளிஞ்சிருக்கிறீங்க?
அத சொல்ல மாட்டேன், சஸ்பென்ஸ்.
என்னை மன்னியுங்கள் அரசே, என்னால் அவர்கள் ஒளிந்திருக்கும் இடத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை.
சரி விடு மகளே, என்றைக்காவது ஒரு நாள் அந்த குடும்பம் கையில சிக்குவாவ.
சரி சரி, ஆகட்டும். இந்த டிராகனோட பற்களையும் நீ கொண்டு வந்துள்ள மோதிரத்தையும் ஒரு பத்திரமான இடத்தில் பாதுகாப்பாக வை.
அப்படியே செய்கிறேன் அரசே. இந்த மோதிரத்தை இந்த பூசணிக்காய்க்கு பின்னாடி வச்சோன்னா யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. இனி இங்க இருக்கிற மோதிரத்தை யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. திருடாதே தம்பி திருடாதே, ஆ திருடாதே தம்பி திருடாதே.
திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே.